அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இருந்தால் நிறைய அவர் சொல்லியிருக்காரு, நிறைய ஆரம்பம் அந்த அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க போறோம்னு சொல்லி இருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கல எங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் வர மாட்டான்னு தெரியுது எங்களுக்கு.
மூவாயிரம் ரூபா உழைக்கிறாங்க இப்போ.
ம்.
மூவாயிரம் ரூபாய் என்ன மூளைக்கு காணுமா?
நட்டம் நியாயமாத்த ஒரு மாதிரி எங்கட பொழுத கழிக்க.
ஆ. கத்திரிக்காய் இருக்குது, பீட்ரூட் இதில் இந்த இந்த பீட்ரூட் இந்த பழம், அங்கே இஞ்சி வந்து இருக்குது. பெரிய வெங்காயங்கள், சின்ன வெங்காயங்கள், உருளைக்கிழங்கு வந்து பாகிஸ்தான் இந்தியா உருளைக்கிழங்குல அந்த வித்தியாசம் பெரிய பார்த்தீங்கன்னு சொன்னால், அதே போல் அங்கால உருளைங்காய் இருக்குது, வண்டிக்காய் இருக்குது, இந்த சக்கரவள்ளி, அதாவது ராசவள்ளி என்று சொல்லக்கூடிய கிழங்கு இருக்குது. இப்போ இந்த கிழங்கு வந்து அதிகமாக வந்து வந்து கொண்டு இருக்குது. நிறைய உற்பத்தியாகி கொண்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வந்து கொண்டிருக்கு. பேர் என்னம்மா உங்களோட?
ஆ
பேர் என்ன உங்களோட?
என்ன சரோஜா.
எத்தனை வயசு உங்களுக்கு?
யாருக்கு?
எத்தனை வயசு?
எழுபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயசு. எவ்வளோ காலம் அந்த வியாபாரம் செய்கிறீங்க?
അങ്ങനെയൊക്കെയുള്ള വേറെ நாங்கள் நட்டம் நியாயமாத்த ஒரு மாதிரி எங்கட பொழுத கழிக்க.
ஆ
ஓ ஏதோ சீவிய கஷ்டம் லந்தி அடி முகாம்.
ஆ இந்த வங்கியில் வசதி மேற்படுத்தி தந்திருக்காங்களா?
அவங்க நாங்கள் அங்கே எங்களுக்கு முகாங்காரர் போட்டுனா நாங்கள் புரட்சி ஒரு வெளிநாட்டுக்காரர் காணிக்கை இருக்கிறோம்.
ஆ
அவங்க இந்த காணி விட வேணும். முகாங்காரர் போட்டு எப்போ நாங்கள் ஊராக்கள் தான் அதுக்கு போயிட்டு இடமில்லை.
ம் ஆ இப்போ பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
ஆ അങ്ങനെ ஒரு மாதிரி பொழுது
வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது? என்ன இந்த பொருளாதாரத்தை சமாளிக்கிறீங்க?
என்ன ஐயா செய்ய, அப்படியும் இப்படியும் தான் ஒரு மாதிரி சமாளிச்சு கொண்டு
ஆ இப்போ இந்த இந்த வெளியேற்றங்கள்லாம் எப்படி இருக்கு?
ஆ அது ஏன் பரவாயில்ல, உண்மையா நல்லதுகள் சாப்பிடு.
ம் சரியம்மா, ஓகேம்மா, நன்றி.
ஓ.
ஐயா, வெளியெல்லாம் என்ன மாதிரி போகுது?
என்ன விலை?
இந்த
எனக்கு
நடக்கிற என்ன மாதிரி போகுது?
வண்டி கிலோ இருநூறுவா விற்கிறோம். மற்ற வாழைக்காய்.
தேதிக்கு அஞ்சூறுரூவா பழம், கேன் நானூறுரூவா.
ம் மற்ற மற்ற மரக்கையில் என்ன மாதிரி போகுது?
இது ஒரு கிலோ சாமான் கிலோ போஞ்சி நானூறு, அது லீசா நானூறு, மற்ற உருளைக்கிழங்கு இருநூற்றம்பது.
ஓகே. ம் ம் அதான் தேங்காய் இந்த பிரச்சனை தானே.
தேங்காய் எண்ணெய் இந்த மழையில தானே, அதில் கூட மழையிலத்தில் காய் அதெல்லாம் விலை.
ஓ ம் ஆ ம் சரி, ஓகே. வணக்கம் ஐயா. ஏ கிட்ட பிடிங்க. மரக்கணை வெளியே எப்படி இருக்கு ஐயா?
மலிவு.
என்னென்ன வெளியால் போகுது?
வெளியா கத்திரிக்காய் முந்நூற்றி ஐம்பது, வெண்டிக்காய் நூற்றி ஐம்பது, இருநூறு, உருளைக்கிழங்கு இருநூற்றி நாற்பது, மரவள்ளிக்கிழங்கு இருநூறு, பைத்தங்காய் நானூறு, கோஞ்சி நானூறு, ஆ
ஆ ஓகே ஓகே ஓகே. ம் சொல்லுங்க.
நானூறு மாதிரி, தக்காளி பழம் நானூறு, பூசணிக்காய் இருநூறு.
ம் நம்மெல்லாம் மெலிஞ்சிருது மரக்கறியால்.
கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி.
கடந்த மாதம் ஒப்படைக்க இந்த மாதம் வந்து குறைவா இருக்கு இல்லையா?
ஓ
இப்ப இந்த அரிசி விலைகள் வந்து எல்லாம் அந்த அரிசியோட விலை வந்து அதிகரிச்சிருக்குல்ல.
ஓ அது என்ன விற்கிறாங்க அது தெரியுது.
ஆ என்னத்துக்கா அந்த அரிசி அந்த இருநூற்றி இருபது ரூபாய்க்கு அல்ல இருநூற்றி முப்பது ரூபாய்க்கு அந்த விற்கிறதுக்குரிய காரணம் நினைக்கிறீங்க நீங்க?
முந்நூற்றி சொச்சம் எல்லாம் விற்கிறாங்க இப்போ. இப்போ முந்நூற்றி சொச்சம்.
அப்படியா? ஆ
அரிசியின் தவிர எங்களுக்கு தெரியாதானே இப்போ.
ஓகே. ஆ நீங்க என்ன விவசாயம் செய்கிறீங்களா?
ஓ
உங்களுக்கு தெரியா? இப்போ சில்லறைக்கு வந்து வாங்கி வந்து இருநூத்தி முப்பது ரூபா அரிசியின் விலை அப்படி வந்து போய் கொண்டிருக்கு தானே.
என்ன? ஓ ஓ
இப்போ இந்த தேங்காய் விலையெல்லாம் வந்துட்டு அதிகரிச்சது இல்ல?
தேங்காய் இருநூறுவா கிலோ.
ஆ என்னத்துக்கா அந்த விலை அதிகரிப்பு வந்து?
வெளிநாட்டுக்கு போகுது. அந்த வெளிநாட்டுக்கு.
தேங்காய் வெளிநாட்டு போதா? இல்லை, வெளிநாட்டுல இருந்து ரக்கமே செய்யறதுக்கு யோசிக்கிறாங்க.
ஆ அதுக்கு அங்கே போ, இங்கே ரெண்டு போகுது.
தேங்காய் இல்லையா?
அதுக்கு என்ன
ஆ வெளிநாட்டெல்லாம் சமாளிக்கிறீங்க பொருளாதார நெருக்கடிகளை வந்து.
இப்போ நாங்கள் நம்ம தோட்டம் செய்கிறபடியா பெரிய இல்லாத கொஞ்சம் கஷ்டம் தானே.
ஆ
இல்லாத பிள்ளைகளுக்கு கஷ்டம் தானே. பஞ்சாயிரம் பிள்ளை வீட்டுக்காரனுக்கு ஜீவிக்கிறார். ஒரு தேங்காய் இருநூறுவா வாங்க, மற்ற சாமான எவ்வளோ விலை சொல்லுவாங்க.
அதான்.
அப்போ ஆயிரம் மூவாயிரம் ரூபா உழைக்கிறாங்க. இப்போ மூவாயிரம் ரூபாய் என்ன மூளைக்கு காணும்?
ம்
அவங்க சொல்கிற நியாயம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். தோட்டக்காரன் தோட்டக்காரனும் ஒன்றும் செய்யலாது, கூலிக்காரனும் ஒன்றும் செய்யலாது.
ம் கூலிக்காரன் ஒன்றும் செய்யல. அரசாங்கத்தை வந்து எவ்வளவுக்கு நம்புறீங்க நீங்க?
அரசாங்கத்தை நாங்கள் இப்போ வந்தவனை நாங்கள் போட்டுறோம்.
ஓகே.
அவன் எல்லாம் கட்டுப்படுத்துகிறான். எல்லாரும் மெத்திரில் வேலையும் கூடாது, எல்லாரும் தள்ளி இனி எங்களுக்கு உதவிகள் செய்ய போறான், செய்கிறான்.
ம் ஓகே.
அப்போ அவன் நல்லா அதை நாங்கள் போற்ற வேணும்.
ம் சரி சரி ஓகே.
இப்போ இங்கே இங்கே என்ன சாமான் விலை விடுறான்னு ஃபோன் பண்ணட்டான். செய்வாங்க செய்வாங்க.
செய்திருக்காரு.
கார் முதல் கிழக்கிற இல்லாமல் இல்லை, உள்ளே போய் இறங்கி பார்த்தா தெரியும்.
ம்
காரால் இறங்கிடலாம் போய் அதெல்லாம் அறிவிக்க சொன்னோம் தான் எங்களுக்கு இப்படி செய்யணும்.
ஆ ஆ ஆ ம் ஓ
அப்படிதானே உள்ளுக்கெல்லாம் இறங்கி பார்க்கணும். காரால் இறங்கிறான்னு சொல்ல கொள்ளாம நல்ல கொள்ளாம.
ம் சரி, ஓகேயா, நன்றி.